வணக்கம். மதுரை ஆன்மீக நகரம், தானாக தன்னை நிர்மாணித்துக் கொண்ட நகரம், தூங்கா நகரம், இப்படி பெயர் பெற்ற ஒரு மதுரை மாநகருக்கு கிடைத்த ஒரு பெயர் என்ன தெரியுமா? இந்தியாவிலே அசுத்தமான நகரத்தில் முதலிடம் மதுரைக்கு. இதற்கு வந்து நாமும் ஒரு வகையில் காரணம். ஒரு தொகுதியோட எம்பி நல்லா செயல்பட்டாருன்னு சொல்லி அவருக்கு இரண்டாம் முறையா வாக்களிச்சோம். எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் இப்படி ஆளுமை இல்லாத தலைவர்களுக்கு வாக்களித்ததன் விளைவு நமக்கு கிடைச்ச பேர். இந்த பேரு மதுரைக்கு கிடைச்ச மாபெரும் பேர். ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் வந்து அசுத்தமான நகரம் பட்டியல் போடும்போது மதுரைக்கு முதலிடம், சென்னை மூன்றாம் இடம். இது திராவிட மாடல் மக்களுக்கு செய்த மிகப்பெரிய சாதனை. இங்க வந்து சுகாதார குழுல இருந்து மேயர், துணை மேயர் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா இங்க வந்து சுகாதாரமான சாலைகள் இல்லை, பள்ளமேடு இல்லாத ரோடுகள் இல்லை, மக்களோட வாழ்வியல் முறையை மாத்திட்டாங்க. இதை வந்து அவங்க வெளியே இருந்து சொல்றாங்க, மதுரை வந்து அசுத்தமான நகரத்தில் முதலிடமா இருக்குன்னு சொல்றாங்க. பொதுவா நமக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி காசி அழுக்கான நகரம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்ப சமீபத்துல காசிக்கு போனவங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஒரு தூய்மையாக காசி இருக்குன்னு. அந்த தொகுதி எம்பி யாருன்னு தெரியும், வாரணாசி தொகுதி. ஒரு தொகுதி வந்து எப்படி இருக்கணும்ன்றதுக்கு அந்த தொகுதியோட எம்பி உதாரணம். நம்ம இரண்டாவது முறையா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த சும்மா வெங்கடேசன் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு உதாரணம். வருங்காலத்தில் இப்படி ஒரு எம்பி இருக்கக்கூடாதுன்றதுக்கு உதாரணமாக வெங்கடேசன் இருக்கிறார். நாம் செய்த பாவத்தை போக்க வேண்டும் என்றால் வரும் 2026 தேர்தலில் ஆளுமை மிக்க தலைவர்களுக்கு வாக்களித்து இந்த பாவ செயலை, இந்த அவப்பெயரை போக்கி அவங்களுக்கு தரும் பரிசு தோல்வியாக இருக்க வேண்டும்.